ஓம் சக்தி. துன்பங்களுக்கு காரணம், இவ்வுலக மக்களின் துன்பங்களுக்கு எல்லாம் காரணம் ஆசைதான். ஆசையை விட்டால் முக்தி பெறலாம். ஆசைக்கு அடித்தளமாக இருப்பது எது? மனம். மனம் நினைக்கின்ற நினைப்பு, பேசுகின்ற பேச்சு, தன்னால் செய்யப்படும் செயல் ஆக மனம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றிலுமே செய்யப்படுகின்ற விளைவுகள் நல்வினை என்றோ தீவினை என்றோ ஆகின்றன. இன்பமும் துன்பமும் வந்து சேர்கின்றன. இன்ப துன்பங்களுக்குள் அகப்பட்டு கொண்டு தொடர்ச்சியாக வாழ்வதுதான் வாழ்க்கையின் நோக்கமா? இல்லை. வாழ்க்கையில் இன்ப துன்பங்களிலிருந்து தப்பிக்க பரம்பொருளை சார்வதுதான் வழி. நல்வினை செய்த புண்ணியத்தால் தெய்வ உலகு கிடைக்கும். அந்த புண்ணிய பலனை நுகர்ந்த பிறகு மீண்டும் மனிதனாக பிறந்துதான் கடவுளை அடைய வேண்டும். தீவினை புரிந்த பாவத்தால் இருள் உலகம் அடைந்து மீண்டும் மனிதனாக பிறந்துதான் கடவுளை அடைய வேண்டும். கடவுளை அடையும் நோக்கம்தான் வீடு பேறு. ஒருவன் செய்கின்ற கருமங்களுக்கு ஏற்ப இன்ப துன்பங்கள் அமைகின்றன என்கிறாய். அதனால் பிறவிகள் உண்டாகும் என்கிறாய். எனக்கு ஊழ்வினையே வந்து சேராமல் இருக்க என்ன வழி என்று அர்ஜுனன் கண்ணனை கேட்கின்றான். கர்ம பலனை துறந்துவிடு. செய்யும் செயல் அனைத்தும் என்னை நினைத்தே செய். பலனை எதிர்பார்க்காதே. பலன் கருதாமல் கடமைகளை செய். ஊழ்வினை பற்றாமல் என்னை வந்து அடைய இதுதான் வழி என்கிறான் கண்ணன். பரம்பொருள் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நடப்பன எல்லாம் கடவுள் செயல் என்றெண்ணி வெறுப்பு விருப்பற்று கடமைகளை செய்து கொண்டு போவதுதான் சிறந்த வழி. இந்த மனநிலை எவனுக்கு வருகிறதோ அவன் தெய்வத்தை நெருங்குகின்றான் என்று பொருள். அவன் துன்பத்தால் துவள்வதில்லை, இன்பம் கண்டு கூத்தாடுவதில்லை. ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.